ஆ மிக நீண்ட நாட்கள் வைத்த கோரிக்கையை ஏறத்தாழ ஒரு ஐந்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு தான் அளித்த உறுதிமொழியை இன்றைக்கு நிறைவேற்றி ஒரு அருமையான பல்நோக்கு மண்டபமும் அவருடைய முழு உருவ சிலையும் இன்றைக்கு முதல்வர் தன்னுடைய கையால் திறந்து வைத்திருக்கிறார். இந்த மண்டபமும் சிலையும் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் வைக்கப்பட்டதிலே மிக சிறப்பானதொரு சிலையும் மண்டபமாகும். இது மாதிரி இதுக்கு நிகரான மண்டபமும் சிலையும் தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் வைக்கப்படவில்லை. இதுதான் அருமையான சிலை. இப்போ இந்த சிலையை பார்த்த பிறகு பல தலைவர்களுடைய அந்த சமுதாய மக்கள் எங்களுக்கு இதே மாதிரி சிலை வேணுங்கிற கோரிக்கைகளை கொடுத்துட்டாங்கன்னு அமைச்சர் இப்போ சொல்லிட்டு போகிறார். ஆக அந்த வகையில் அருந்ததியர்களுக்கான ஒரு அங்கீகாரம், அருந்ததியர்கள் ஆண்ட பரம்பரை என்று பீத்திக் கொள்வதற்காக நாங்கள் இதையெல்லாம் செய்யவில்லை. ஆனால் குயிலிருந்து தொடங்கி ஒண்டி வீரனிலிருந்து வீரபாண்டிய க அதுக்கப்புறம் அவரோடு படையில் வேலை செஞ்சவங்களிருந்து பொல்லான் வரைக்கும் எங்களுக்கும் விடுதலை போரில் தொடர்பு இருக்கிறது, நாங்களும் இந்த நாட்டுக்காக போராடி இருக்கிறோம் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இப்படிப்பட்ட மண்டபங்களும் சிலைகளும் நாங்கள் வைத்திருக்கிறோமே அல்ல அல்லாது இதை வந்து வைத்து வணங்கி கற்பூரம் வச்சு ஊதுபத்தி பற்ற வச்சு எழுதுறதுக்கு அதுக்காக அல்ல. இது கடவுளும் அல்ல, இது வரலாற்று நாயகர். அவர் வாழ்ந்திருக்கிறார். அவர் வாழ்ந்தபோது அவர் பயன்படுத்திய கருவிகள் எல்லாம் கூட உள்ள காட்சிக்கு இப்போ வச்சிருக்கிறோம். நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னுங்க, பொல்லான் ஒரு கற்பனை வடிவம், அப்படி ஒரு கதாபாத்திரமே இல்லைன்னு சில பேர் இங்கே வந்து பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மை அது அல்ல. பொல்லான் என்பவர் வாழ்ந்திருக்கிறார். அவர் ஆங்கிலேயரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார், தோல் உரிக்கப்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர் பயன்படுத்திய கருவிகள் நீங்கள் இப்போ போய் உள்ள பார்த்தீங்கன்னா அவர் பயன்படுத்திய வாள், வேல் எல்லாமே அங்கே வச்சிருக்கிறோம். ஆக இந்த வகையில் எங்களை சில பேர் குறைத்து மறி மதிப்பிடுகிறார்கள். எங்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப எங்களுக்கான பிரதிநிதித்துவம் இன்னும் எதுலேயுமே கிடைக்கல. இருந்த போதிலும் நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வர், திராவிட மாடல் அரசனுடைய தலைவர் இன்றைக்கு எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு கொடுத்து இன்னும் என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அது நிறைவேற்றுவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். அவருக்கு ஆதித்தமிழர் பேரவையின் சார்பிலே நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த மணிமண்டபம் கட்டினதோட எஃபெக்ட் திமுக.
நிச்சயமா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே வந்து ஆதித்தமிழர் பேரவையினுடைய வெள்ளி விழா மாநாட்டில் தான் நம்முடைய முதல்வராக இருக்கக்கூடிய தளபதி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்பொழுது அவரை அழைத்து தான் இந்த மண்ட இந்த சிலையும் மண்டபமும் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்தோம். அந்த மகுடஞ்சாவடி மாநாட்டுக்கு பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மேற்கு தளத்திலே இருக்கிற அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றார்கள். தமிழ்நாடு முழுவதும் நாற்பது இடங்கள் பாண்டிச்சேரி உட்பட இன்றைக்கு வெற்றி பெற்றது. எப்படின்னா மகுடஞ்சாவடி மாநாட்டினுடைய தாக்கம், அருந்ததியர்களுடைய எழுச்சியினுடைய வெளிப்பாடு, அதுதான் அதனுடைய வெற்றிக்கு காரணம். இப்போ இந்த மண்டபம் இன்னைக்கு திறந்து வச்சது காரணம் மேற்கு தளத்தில் மிகப்பெரிய எழுச்சியை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. எங்களுக்கான அரசு இன்னைக்கு வந்திருக்குது, எங்களுக்கான எல்லாமே அவர்கள் செய்கிறார்கள் என்கிற காரணத்தினால் வருகிற இருபத்தாறு தேர்தலிலே திராவிட மாடல் அரசு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற முதல்வர் தொடர்ந்து இருபத்தாறிலும் முதல்வராக வருவதற்கு அருந்ததியர் மக்கள் அத்துணை பேரும் துணை நிற்போம். அவ்வளவுதான். ரைட்.